Tamil cinema உலகம் தற்போது தவறான பாதையில் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு பல சமூக ஆர்வலர்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே அவங்க வந்துட்டு பல உதாரணங்களை சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது சமுதாயத்தில் நடந்து கொண்டு வந்திருக்கும் பல குற்றங்கள் தமிழ் சினிமாவையும் தமிழ் சீரியலையும் பார்த்து தான் வந்துட்டு மேக்சிமம் நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பல பேர் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களை வந்துட்டு பதிவு செய்து விட்டு வந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தற்போது தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட வன்முறையான காட்சிகளையும் பாலியல் காட்சிகளும் ஆபாசமான காட்சிகளும் இடம்பெற்று வந்திருக்கு அப்படின்றத நம்ம யாராலையும் மறுக்கவே முடியாதுங்க. தமிழ் சினிமாவில தான் இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது சினிமாவில் நடித்து கொண்டு வந்துட்டு இருக்கும் நடிகைகளும் அவார்ட் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்ல ஏதாவது வந்துட்டு அவங்க நடித்த பட விழாக்களாக இருந்துட்டு போகட்டும், இல்ல இசை வெளியீட்டு விழாவாக இருந்துட்டு போகட்டும், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே ஆபாசமாக இருந்து வந்துட்டு இருக்கு. சமீப காலமாக தமிழ் சினிமாவில் நடிக்கும் நடிகைகளின் ஆடைகள் உச்சக்கட்ட ஆபாசத்தை வெளிப்படுத்தும் விதமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப பெஸ்ட் உதாரணங்கள்ல எதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சமீபத்துல கூட நம்மளுடைய கமலஹாசனின் மகளான ஸ்ருதிஹாசன் வந்துட்டு உள்ளாடியே இல்லாம ரொம்பவே படுக்க வச்சான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து கான்ஸ் பட விழாவில் போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரிதான் தற்போது அனைத்து நடிகைகளும் மிகவும் ஆபாசமாக ஆடைகள் அணிந்து வந்துட்டு இருக்காங்க. இதனால வந்துட்டு சில சமயங்கள்ல ரசிகர்கள் முன்னிலையில் அந்த நடிகைகள் அவமானப்பட்டும் இருக்காங்க. படத்துலதான் வந்துட்டு பெண்கள் பற்றின நல்ல கருத்துக்களை வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க நடிகைகள். ஆனா நேர்ல வந்துட்டு அவங்களுடைய ஆடைகளிலேயே பெண்களை அசிங்கப்படுத்தும் விதமாகவே அவங்களுடைய ஆடைகள் அணிந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் பல பெண்கள் சினிமாவை பார்த்து தான் அவங்களுடைய நாகரிக வளர்ச்சியை உயர்த்தி கொள்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது பல நடிகைகள் தற்போது இருக்கும் இளைஞர்களுக்கும் தற்போது இருக்கும் மாணவிகளுக்கும் தவறான எடுத்துக்காட்டாக விளங்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பல சமூக ஆர்வலர்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.